கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 28வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இது தாவீது எழுதின சங்கீதம். ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்காக அவர் செய்த மூன்றாவது ஜெப சங்கீதம். இதில் மொத்தம் 9 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 7வது வசனத்தை வாசிக்கிறேன்.
கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன். ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன்.
தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். கேடகம் என்பது பாதுகாப்பை குறிக்கிறது. கர்த்தர் தான் எனக்கு பலன் தருகிறார், அவர்தான் எனக்கு கேடகமாய் இருக்கிறார். என்னுடைய இருதயம் அவரை நம்பி இருந்தது, அதனால நான் அவரிடத்துல இருந்து சகாயத்தை பெற்றுக்கொண்டேன், உதவியை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். அது நிமித்தமாக என்னுடைய இருதயம் மகிழ்ந்து களி கூறுகிறது. என்னுடைய நாவும் அவரை பாடலாய் பாடி நான் அவரை துதித்து கொண்டிருக்கிறேன் என்று அவர் விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை துதிக்கிறது இந்த வசனத்துல பார்க்கிறோம். ஏனென்றால் தாவீது ஒரு நெருக்கமான சூழ்நிலைகளில இந்த சங்கீதத்தை ஜெபத்தோடு கூட ஆண்டவரிடத்துல ஏறெடுக்கிறத பார்க்கிறோம். உதவி செய்வதற்கு ஒருவரும் இல்லை, பாதுகாப்பு தருவதற்கும் ஒருவரும் இல்லை, பலன் கொடுப்பதற்கும் ஒருவரும் இல்லை. அவர் இருதயம் எல்லாம் ஆண்டவரை நம்பி இருந்தது. அதனாலதான் அவர் விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை துதிக்க முடிந்தது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஆண்டவர் தான் பாதுகாப்பாய் இருக்கிறார். அவர் தான் நமக்கு எல்லா சூழ்நிலைகளும் பலனை கொடுக்கிறார். இந்த நாட்கள்ல கூட நம்ம உலகில பார்க்கிறோம், நேற்றைய தினத்துல பார்த்தவங்களை இன்றைக்கு பார்க்க முடியல. நேற்றைய தினத்துல நன்றாக இருந்தவர்கள் இன்றைக்கு பலவீனப்பட்டு போனார்கள். ஆனால் இம்மட்டுமாய் ஆண்டவர் நம்மளை பாதுகாத்து வழி நடத்தி நமக்கு சுகத்தையும் பலத்தையும் கொடுத்திருக்கிறார் என்பது மிகவும் பெரிய நம்மளுடைய வாழ்க்கையில செய்த அற்புதம். அதற்காக நம்ம ஆண்டவரை நிச்சயமாக ஒரு விசுவாசத்தோடு கூட துதிக்க வேண்டும். தாவீதுக்கு இன்னும் முழுமையான ஒரு அற்புதம் நடக்கல, ஆனாலும் அவர் விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை துதிக்கிறார். அதே போலதான் மரியாளும் ஆண்டவரை துதித்தார். என்ன சொல்லி துதித்தால் தெரியுமா?
வல்லமையுடையவர் எனக்கு மகிமையானவைகளை செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்று லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 49வது வசனத்துல அவள் சொல்லியிருக்கிறார். அப்போதான் காபிரியேல் தூதன் அவளுக்கு தரிசனமாகி, நீ பரிசுத்த ஆவியானவரால் ஒரு கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் என்று அவளுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லியிருக்கிறார். இன்னும் அவள் கர்ப்பவதி ஆகவும் இல்லை, அவளுக்கு குழந்தை பிறக்கவும் இல்லை. ஆனால் அவள் என்ன சொல்லுகிறாள்? விசுவாசத்தோடு கூட ஆண்டவர் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தையும் அந்த வார்த்தையும் அவள் பிடித்து கொண்டு அவள் ஆண்டவரை துதிக்கிறார். வல்லமையுடையவர் மகிமையான காரியங்களை செய்ய போகிறார் என்று அவள் சொல்லல, செய்தார் என்று, இப்பொழுதே செய்தார் என்று அவர் சொல்லுகிறார். இது முதல் இந்த நேரத்துல எல்லாரும் என்னைய பாக்கியவதி என்று சொல்லுவார்கள் என்று கூட பின்னாக இருக்கிற வசனங்கள் இல்ல அவள் சொல்லுகிறத பார்க்கிறோம். அற்புதம் நடக்கல, அற்புதத்தை அவள் பார்க்கவும் இல்லை, இன்னும் குழந்தை பிறக்கவே இல்லை. ஆனால் விசுவாசிக்கிறாள். விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை துதிக்கிறத நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அநேக வார்த்தைகளினால நம்மளை தேற்றி இருக்கிறார். அநேக வார்த்தையோடு கூட நம்மளிடத்துல பேசி கொண்டிருக்கிறார். வாக்குத்தத்தமான வசனங்களை நம்ம சுதந்திரிப்பதற்காக நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை எல்லாவற்றையும் நம்ம நடந்து விட்டதாக விசுவாசித்து நம்ம அவரை துதிக்கும் பொழுது நிச்சயமாக அப்படி ஒரு அழகான அற்புதம் நம்மளுடைய வாழ்க்கையில நடப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். தாவீது துதிக்கும் பொழுது அவனுடைய இருதயம் மகிழ்ந்து சந்தோஷப்படுகிறதையும் களி கூறுகிறதையும் பார்க்கிறோம். அதேதான் மரியாளும் சொல்லுகிறார், என்னுடைய இருதயம் களி கூறுகிறது என்று. இன்றைக்கும் நீங்கள் இதே போல விசுவாசத்தோடு கூட துதிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களும் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். ஆணித்தரமாக நீங்க விசுவாசத்தோடு கூட ஆண்டவரை துதிக்க வேண்டும். துதிப்பதற்காக ஆண்டவரிடத்துல தீர்மானத்தை எடுப்பீர்களா? கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் தாவீதும் மரியாளும் அற்புதங்களை காணாததற்கு முன்பதே கண்டதை போல உம்மை விசுவாசத்தோடு கூட துதித்தாங்கப்பா. நாங்களும் துதிக்கிறோம். எங்களுக்கு நீ சொன்ன ஒரு வார்த்தைகளும் தரையில விழாது தகப்பனே. நீர் எங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் நிறைவேற்றுவதற்கு வல்லவராய் இருக்கிறீர். நிறைவேற்றி விட்டீர் என்ற இருதயத்தோடு கூட நாங்கள் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. நீர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்படி விசுவாசத்தோடு கூட துதிப்பார்களானால் நீங்கள் அவர்களுக்கு அற்புதத்தை செய்யுங்கப்பா. நீங்க சொன்ன எல்லாவற்றையும் அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படி செபிக்கிறோம்ப்பா. அப்படியா என்னுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவரை துதிங்கள். உங்களுடைய நாவினால் பாடலை பாடி அவரை துதிங்கள். அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் தரையில் விழாது. அவர் சொன்னதை செய்கிறவராயிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில செய்வார். நீங்கள் ஆண்டவரை விசுவாசத்தோடு கூட துதிக்கும் பொழுது ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.